ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது புத்தாண்டு ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த வருஷத்தில் திருமண வாழ்க்கை, வேலை, தொழில் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலேயும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாமா? திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்குள்ளேயும் சரி, புதுசாக திருமணம் நடக்க போகிறவங்களும் சரி, உறவுகளில் வந்து நெருக்கம் தான் இருக்கும். பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் உங்களை பாதுகாத்துக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். ப்ரொமோஷனுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதுவுமே உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். காதல் உறவை பொறுத்த வரைக்கும் உங்களோட பார்ட்னர்கிட்டேருந்து அதிகமான பாசம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் வந்துட்டு அவங்க மேலே ரொம்ப அன்பாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். சரிங்களா? அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதுலேயுமே வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பொதுவான பலன்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தொழில் உத்தியோகத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாமா? வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் சரி, து சுய தொழில் செய்வாங்க இல்லையா, அவங்களுக்கும் சரி, இந்த வருஷம் வந்து ரொம்பவே சாதகமாக இருக்க போகுது. ப்ரைவேட் ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். அதாவது இந்த ஆண்டில் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து வேலையில் நல்ல ப்ரொமோஷனும் நல்ல சேலரியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொது சேவை செய்கிறவங்க, அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜான்வரி மந்த் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மேலும் மேலும் உங்களோட சேவையை நீங்கள் அதிகமாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஜனவரி மாதம் இதுக்கு வந்து ரொம்பவே சாதகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்துட்டு இந்த வருஷத்தில் ஒரு சில மாதங்கள்லேயோ ஏதோ ஒரு சில டைமில் தூக்கமின்மை பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுவுமே உங்களோட வேலைக்காக தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் எஃபோர்ட் போட்டு தூங்காமல் கொள்ளாமல் வேலை செஞ்சிட்ருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கான டைமும் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். சரிங்களா? ஃபிப்ரவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல லாபமும் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட ஒர்க் ஏதாவது பண்ணுறீங்கன்னா மார்ச் மந்தில் உங்களுக்கு குறிப்பிடத்தக்க அளவுக்கு வந்து லாபம் இருக்கும்.
எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏப்ரல் மந்தில் புது புது வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நிறையா அக்ரிமெண்ட் பேஸில் உங்களுக்கு சான்சஸ் வரும். அடுத்ததாக வந்துட்டு அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை வச்சு நீங்கள் புதுசாக வந்து வேறு பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உணவு சம்மந்தப்பட்ட தொழில் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜூலை மாதத்தில் நிறையா ஓரளவுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் அடைய முடியும், புது புது ஆர்டர்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த தொழிலில் கண்டிப்பாக லாபம் இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் ரொம்பவே சாதகமாக இருக்கும். ஒரு சிலர் வந்துட்டு தங்க நகை இல்லாட்டி லேண்ட் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் கை கொடுக்கும். ஓகேங்களா? நவம்பரை பொறுத்த வரைக்கும் கைவினை பொருட்கள்லாம் செய்வாங்க இல்லையா, கைவினை பொருட்கள் செய்கிறவங்களுக்கு அதிகமாக லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் எல்லாருக்குமே வந்துட்டு நீங்கள் செய்கிற தொழிலில் கவனமாக இருந்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த வருஷத்தில் தொழில்லையும் சரி வேலையிலையும் சரி பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. தொழில்லையும் லாபம் தான் இருக்க போகுது. வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். சேல்ரி இன்க்ரிமெண்ட்க்கு வெயிட் பண்ணுறீங்கன்னா அதுவும் கைகூடும். ஸோ எல்லாமே சிறப்பாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் உங்களோட உத்தியோகம் மற்றும் தொழிலில் வந்துட்டு இன்னுமே ஏற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி பூஜை செய்யலாம். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாமா? சிம்ம ராசியை சேர்ந்த காதலர்களுக்கு இந்த வருஷம் வந்து உங்களோட உறவில் பிணைப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். நிறையா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட அன்பை வந்து வெளிப்படுத்துறதுக்கு ஜனவரி மந்த் ரொம்பவே சாதகமாக இருக்கும். அந்த மந்தில் இது வரைக்கும் இருந்ததை விட இன்னுமே ஹாப்பியாக இருப்பீங்க. ஜனவரி மந்தில் புதுசாக வந்துட்டு நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கூட பண்ணலாம். அதுக்கான சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட சேர்ந்து வெளி இடத்துக்கு ட்ராவல் பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இன்னுமே சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்ததாக வந்து பிப்ரவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் நியூலி மேரிடாக இருக்கீங்கன்னா, அதாவது புதுமண தம்பதிகளாக இருக்கீங்கன்னா உங்களோட லைஃப் பார்ட்னர் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட வெளி இடத்துக்கு போயிட்டு வர்றது, ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால நீங்கள் இன்னும் ஹாப்பியாக இருப்பீங்க. சரிங்களா? இந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு பிப்ரவரி மந்தில் நடக்கும். அடுத்ததாக மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து உங்களோட லைஃப் பார்ட்னர் இல்லாட்டி லவ்வர் கூட வெளி இடத்துக்கு போயிட்டு வர்றது, ட்ராவல் பண்ணுறது, இல்லாட்டி ஃபாரின் போயிட்டு வரணும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகளுமே கிடைக்கும். இந்த மாதிரி நிறையா சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது இன்னுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. ஓகேங்களா? திருமணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கண்டிப்பாக மார்ச் மாதம் நல்ல ஒரு காலமாக அமையும். நடுத்தர வயசில் திருமணமான தம்பதிகள் இருக்கீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் வந்து உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட வெளியே எங்கேயாவது ஆன்மீக பயணங்கள் இந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா இன்னுமே உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் லவ்வர்ஸ்குள்ளே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் வந்து உங்களோட லைஃப் ஹாப்பியாக இருக்கும். அன்வான்டாக ஆர்கியூ பண்ணிகிட்டே இருந்தால் பிரச்சனை பெருசாக தான் ஆகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து ஹாப்பியாக இருக்க பாருங்கள். மற்றபடி பெருசாக இந்த வருஷத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்க போகிறீங்க. இருந்தாலும் உங்களோட காதல் மற்றும் திருமண வாழ்வு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா லக்ஷ்மி பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நிதி நிலைமை பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாமா? சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களுக்கு பணி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே எக்ஸ்ட்ரா பொறுப்புகள் கொடுக்கப்படும். அதற்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? தொழில் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்தில் புதுசாக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அதனால் உங்களோட வருமானம் ரொம்பவே அதிகரிக்கும். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டு பராமரிக்கிறதுக்காக ஒரு சில செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது வந்து தேவையான செலவுகள் தான், தேவையற்ற செலவு எதுவும் இருக்க போகிறதில்ல. மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட வண்டி வாகனம் இதுக்காக ஒரு சிலர் வந்து செலவு செய்வீங்க. உங்கள் கையில் இருக்க க காசை தான் வந்து செலவு செய்வீங்க. நிறைய ட்ராவல் பண்ணுறதுக்காக அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிலர் வந்துட்டு அன்வான்ட் செலவு ஏதாவது செய்கிற சுச்சுவேஷன் வந்தாலும் கொஞ்சம் கவனமாக செலவு செய்ய பாருங்கள். பட்ஜெட் போட்டு பிளான் பண்ணி செலவு செய்ய பாருங்கள். உங்களோட நிதி நிலைமை வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அப்பப்போ சின்ன சின்ன தேவையில்லாத செலவுகள் வந்தாலும் அதை நம்ம தவிர்க்க முடியாது. ஸோ அதை விட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் கையில் இருக்க காசை சேமிக்க பாருங்கள். வேலை மற்றும் தொழில் ரெண்டுத்துலேயுமே உங்களோட நிதிநிலை வந்து சிறப்பாக தான் இருக்க போகுது. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட சேமிப்பும் கண்டிப்பாக உயரும். பொருளாதாரத்தில் இன்னுமே நீங்கள் வந்து ஏற்றம் காணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா குரு பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கான, அதாவது மாணவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம ராசியை சேர்ந்த மாணவர்கள் வந்து உங்களோட கற்றல் திறன் இந்த வருஷத்தில் இன்னுமே அதிகமாகலாம்.
உங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? பள்ளியில் இருக்க மாணவர்களுக்கு மாணவர்களும் சரி, கல்லூரி போகிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களோட தனித்திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலயமா உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். அதே சமயம் அதே சமயம் நீங்கள் வந்து உங்களோட படிப்புலேயும் கவனத்தோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் தேவையில்லாத என்டர்டெயின்மெண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு படிச்சிங்கனாலே நல்லபடியாக மார்க் எடுக்க முடியும். வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கணும்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதுக்கான நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு உங்களோட பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களோட ஆதரவு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த இயர் சிறப்பாக தான் இருக்கும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இந்த வருஷத்தில் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனைகள் அப்பப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சின்ன சின்ன பிரச்சனைகளாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களோட ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்தி ஃபுட்ஸ் எடுக்கிறது ரொம்பவே அவசியம். ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணுற மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. எக்ஸசைஸ், யோகா, அப்புறம் ஹெல்தி ஃபுட் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்பவே உங்களுக்கு ஆரோக்கியமாக உங்களை வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? அடுத்ததாக ஒரு சிலருக்கு சுவாச பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது வருதுன்னா உடனே டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்தில் சிம்ம ராசியை சேர்ந்த ஆண் பெண் இருவருக்குமே வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது வர்றதுக்கு அப்பப்போ வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியமான உணவும், நிறைய ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், நிறைய வாட்டர் குடிங்க. அதன் மூலயமா உங்களை நீங்கள் கண்டிப்பாக ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் பண்ணுங்கள். அதன் மூலயமா இன்னுமே உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். ஒரு சிலருக்கு மூட்டு வலி, கை கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது வருதுன்னா உடனே எலும் எலும்புக்கான டாக்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்தில் உங்களோட மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் இன்னுமே அதிகமாக இருக்கணும், சந்தோஷமாக ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சந்திரன் பூஜை செய்கிறது கை கொடுக்கும். இந்த வருஷத்தில் உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் உங்களை விலக்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு சில சின்ன பரிகாரங்கள் சொல்கிறேன், அதை செஞ்சு பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமையில் வந்து சிவன் பூஜை செய்கிறது உங்களோட தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமையில் வந்துட்டு அன்னதானம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நீங்கள் செய்கிறீங்கன்னா அது வந்து உங்களோட எல்லா செயல்லையுமே வெற்றியை கொடுக்கும். வயசானவங்களுக்கு ஆடைகள் தானமாக கொடுக்கலாம். அதன் மூலயமா உங்களோட வாழ்க்கையில் இன்னுமே முன்னேற்றம் கிடைக்கும். பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவலிங்கத்துக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்காக நீங்கள் வந்து பால் வாங்கி கொடுக்கறது கண்டிப்பாக வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடுக்கும். இந்த வருஷத்தில் ஒரு சில பூஜைகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றீங்கன்னா, சகல சௌபாக்கியமும் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா முருகனுக்கு பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சாதகமான மாதங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி, May, March, June, July, September, October இது எல்லாமே சாதகமான மாதங்கள். கொஞ்சம் சாதகம் இல்லாத மாதங்கள்னு பார்த்திங்கன்னா பிப்ரவரி, ஏப்ரல், ஆகஸ்ட், நவம்பர், டிசம்பர் இதெல்லாம் கொஞ்சம் சாதகம் இல்லாத மாதங்கள். இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களோட சிம்மராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம் ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.